டிசிபி பன்முகப்படுத்தப்பட்ட நிதியாக கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய் ஐம்பது மில்லியன் வழங்கப்பட்டது. விசேடமாக சாணக்கியன் அவர்களுக்கு நானூறு மில்லியன் வழங்கப்பட்டது. அவர் என்ன சொன்னார்? நான் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிப்பேன் அல்லது நான் எதிராக பேச மாட்டேன்னு சொன்னார். ஆனாலும் தலைவர் சுமந்திரன் சஜித் பிரேமதாசாவுக்கு அறிவித்து சேர்ந்த பின்னர் இருக்கிறார், மதில் மேல் பூனையாக இருக்கிறார். இப்படியெல்லாம் தலைவர் இருக்க முடியாது. உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து அறிவித்து முஸ்லீம் காங்கிரஸை நான் வரவேற்கிறேன். அவர்கள் தோப்பார்கள் தெரிந்தாலும் அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே அவருடைய கட்சி வெல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் மேடையேறுகிறார்கள். வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிச்சயமாக தெரிவு செய்யப்படுவார் என்ற பெரும் நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் விசேடமாக அதிகமான பெண்கள் நிச்சயமாக இனி இந்த நாட்டில் ஒரு பொருளாதார சிக்கலை நாங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக வாக்களிக்க இருக்கிறார்கள். அதுபோன்று கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் முக்கியமாக வடகிழக்கிலே அதிகளவான வாக்களை பெறுவார். காரணம் என்னவென்றால் இருக்கிற சூழலிலே அதுபோன்று எதிரணியிலே போட்டி போடுகிறவர்களுடைய பொருளாதார கொள்கை பிரகடனங்கள் அதிகாரப்பயிர் சம்பந்தமான தெளிவில்லாததன் காரணமாகவும் ஓரளவு இந்த நாட்டினுடைய பிரச்சனையை ஜார்த்தபூர்வமாக அணுகி தீர்க்க வேண்டும் என்கிற முயற்சியில் இறங்கியிருக்கிற அடிப்படையிலும் அதுபோல் சிறுபான்மை கட்சிகளோடும் பேசி உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறார். விஷயம் அதிகமான வாக்கு பலத்தால் இந்த முறை அவர் வெற்றி பெற்று இந்த நாடு மீண்டும் ஒரு பொருளாதார வீழ்ச்சியிலே சிக்குண்டு தவிக்காத சூழலை உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மக்களுக்கு சிறந்த நிவாரணங்களையும் அபிவிருத்தி திட்டங்களையும் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே டிசிபி பன்முகப்படுத்தப்பட்ட நிதியாக கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய் ஐம்பது மில்லியன் வழங்கப்பட்டது. விசேடமாக சாணக்கியன் அவர்களுக்கு நானூறு மில்லியன் வழங்கப்பட்டது. அவர் என்ன சொன்னார்? நான் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிப்பேன் அல்லது நான் எதிராக பேச மாட்டேன்னு சொன்னார். ஆனாலும் தலைவர் சுமந்திரன் சஜித் பிரேமதாசாவுக்கு அறிவித்து சேர்ந்த பின்னர் இருக்கிறார், மதில் மேல் பூனையாக இருக்கிறார். இப்படியெல்லாம் தலைவர் இருக்க முடியாது. உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து அறிவித்து முஸ்லீம் காங்கிரஸை நான் வரவேற்கிறேன். அவர்கள் தோப்பார்கள் தெரிந்தாலும் அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே அவருடைய கட்சி வெல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் மேடையேறுகிறார்கள். அதே போன்று இவர்களும் அதை செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் சதியிலும் ஈடுபடக்கூடாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.